ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி ஒருத்தன் எனக்கு கால் பண்ணி, ஆனா நான் வந்து ஒயின் வாங்கி வச்சிருக்கேன், அதை நான் உங்க வீட்டுக்கு அனுப்புறேன், எனக்கு வந்து ப்ரௌனில மிக்ஸ் பண்ணி எங்க வீட்டுக்கு அனுப்பிச்சு வைங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். நான் என்ன பண்ணேன், டீசென்ட்டா நீங்க பேசுறது எனக்கு கேட்கலங்க, நெட்வொர்க் ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டீசென்ட்டா கட் பண்ணிட்டு போயிட்டேன். எதுக்கு இந்த மாதிரி கேவலமான ஆள்கிட்ட நம்ம பேசணும், தேவையில்லாத நபர்கள்ட்ட நம்ம பேசவே கூடாதுங்க, நம்ம நேரத்தை வீண் பண்ணவே கூடாது. சோ நான் அவாய்ட் பண்ணிட்டேன். அவாய்ட் பண்ணிட்டு உடனே பிளாக்கும் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு வேற நம்பர்ல இருந்து கால் பண்ணி, ஆனா முந்தா நேரத்தை கேட்டேன் நீங்க போயிட்டீங்க, ஒயின் வாங்கி வச்சிருக்கேன், உங்க அட்ரஸ் கொடுங்க நான் அனுப்பிச்சுடுறேன், ப்ரௌனில மிக்ஸ் பண்ணி எனக்கு வீட்டுக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லி அதையே சொன்னான். எனக்கு வந்துச்சு பாருங்க டென்ஷன். நான் என்ன தெரியுமா கேட்டேன், ஏன் ஒயினை மிக்ஸ் பண்ணி ப்ரௌனி வச்சு அது உங்க அப்பா அம்மாட்ட கொடுக்க போறியா அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஏன் உங்க அப்பா அம்மாவுக்கு ஒயின் ப்ரௌனி தான் ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு சொல்லி தாங்க கேட்டேன். உடனே கட் பண்ணிட்டு என்ன பிளாக் பண்ணிட்டாங்க அவன். நான் என்ன சொல்றேன், ஒருத்தர் தேவையில்லாம பேசணும்னா விட்டுறணும், அவங்க அவாய்ட் பண்றாங்கன்னு தெரிஞ்சா விட்டுட்டு போயிடணும். மறுபடியும் மறுபடியும் அவங்களே நோண்டி கேவலப்பட்டு போயிடக்கூடாது. யாருன்னே தெரியல என்ன தேவையில்லாம பேசும்போது நீ ஒயின் கலந்த ப்ரௌனி அப்பா அம்மாட்ட குர்றான்னு சொன்னது தப்பா? மூஞ்சி அடிச்ச மாதிரி பேசலாம், தப்பே இல்லைங்க. இங்க நிறைய பேருக்கு அடுத்தவனை கெடுக்கணும், அடுத்தவனை கலாய்க்கணும், அடுத்தவனை தப்பா பேசணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும் தான் வரும் போல் இருக்கு. ஓகே கைஸ், நான் உங்களுக்கு பதிலடி கொடுத்தது கரெக்டா தப்பா அப்படிங்கிற விஷயத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. எங்க நம்பர் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். Okay bye.